நேரம் நான் பேசிகிட்டு இருக்கேன், உங்கள் கமெண்ட் எல்லாம் காணும். ஐயோ ஐயோ, என்னை பயமுறுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த பல்லா பழனி தம்பி. எவ்வளோ நேரம் நானும் பேசி, அவங்க பேசிட்டு இருக்காங்க, நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் லாஸ்ட் டைம் நான் அப்புறம் அந்த அண்ணன்ட்ட, அந்த பிரதர்கிட்ட சொல்கிறேன், யாரோட கமெண்ட்டும் தெரியல பிரதர் அப்படின்றேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க, இது என்ன மாயம் அப்படின்ட்டு நான் அவங்களும் பார்க்குறாங்க. உண்மையை சொன்னால் யாரும் மீண்டும் மீண்டும் டுகெதர் லைவ் அக்கா வேணான்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் தானே சொன்னீங்க ஸ்ரீதேவி வச்சுருக்கோம், வந்தால் பேசினா அப்படியே கமெண்ட்டோட முடிஞ்சிருவோம் பள்ளி தம்பி. அதுக்காக பல்ல கடிக்கிறீங்களா? மீண்டும் மீண்டும் டுகெதர் லைவ் அப்படின்ட்டு. அவங்க டுகெதர் லைவ் ரொம்ப போட வேண்டாம், ஸ்ரீதேவிக்காக போட்டு வச்சுருக்கேன். வந்தால் பேசுவோம், அப்படி இல்லைன்னா அப்படியே ஓடட்டும், சரிங்களா? ஆனால் டுகெதர் லைவ் போட்டாக்கா யார்கிட்டையும் பேச முடியாது, முடிய மாட்டேங்குது பள்ளி தம்பி. அவங்களும் பேசுகிறாங்க, நம்ம கமெண்ட்டை படிக்க முடிய மாட்டேங்குது. அதுதான் வந்து பெரிய விஷயமா இருக்குது. என்னோடய குரல் கேட்கலையா? நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நான் சாரி சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், என்ன யாரோட கமெண்ட்டுமே தெரிய மாட்டேங்குது, என்னன்னு தெரியலையே, உங்கள் ஸ்க்ரீனும் பிளாக்காக தெரியுது அப்படின்னு. இது என்ன உண்மையை சொன்னால் யாரும் வந்து யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படி சொல்லி சிரிக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, என்ன விஷயம் தெரியல, யாருமே காணோம் அப்படின்ட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்கு என்னோடய ஸ்க்ரீன் கேட்கவில்லை. சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் லைவ் போய் பாருங்க அக்கா. நீங்கள் அவர் அதை புரிஞ்சுக்காம காதில் காதில் கேட்கவில்லை என்றால் அதனால தான் எந்த கம்பெனியும். ஓஹோ, அவங்களும் அந்த கமெண்ட்டை பார்க்கல போல இருக்கு பழனி தம்பி. நானும் அதான் பார்த்துருப்பேன், கமெண்ட்டு தெரியல அப்படின்னு. கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கமெண்ட்டு தெரியல அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து உண்மையை சொன்னால் யாருமே இருக்க மாட்டாங்க போல இருக்கு, எல்லாம் ஓடி போயிடுவாங்க போல இருக்கு அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். தம்பி வீர் யாதவ் வாங்க, யாதவ் தம்பி வாங்க, வணக்கம்.
ஹாய் அக்கா, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்க்கா. அப்படியே வந்தேன், மேலே ஒரு அண்ணா பேசிட்டு இருந்தாங்க. ஒன்றும் நான் கமெண்ட் பண்ணேன். இன்னும் நீங்கள் உங்கள் சைடு மட்டும் சைலண்டாகவே இருந்தது.
ஆமா, அதுதான் இப்பதான் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. என்னோட பக்கம் வந்து சைலண்ட் ஆயிடுச்சுன்னா எனக்கும் புரியவே இல்லை. என்ன ஆச்சுன்னே தெரியல. எனக்கு எந்த கமெண்ட்டும் தெரியல, லைக்கும் தெரியல. நான் கூட சொல்லிட்டு அவங்க அதை ஆனா அவங்க ஃபன்னாவே எடுத்துக்கிட்டாங்க அவங்க நான் சொன்னதை.
ஓ
அதுதான் அப்படி இருந்தது.
ஓ சரி.
சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்ல விஷயம், நல்ல விஷயம். நல்லா இருக்கேன்க்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா?
நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்காங்க. வீர் தம்பி எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் அங்க?
அதான் லைவ் போடுறேன். சரி, பார்த்தேன். அது கூட சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா, சரி பார்த்து இப்போ தான் உள்ளுக்கு வந்து யாரெல்லாம் லைவ் போட்டுருக்கான்னு பார்த்து நம்ம போடுவோம் அப்படின்னு வந்தேன். அக்கா லைவ் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் கீழே அந்த ஒரு அண்ணா கமெண்ட் போட்டிருந்தாங்களா, என்னடா அக்கா மறுபடியும் டுகெதர் லைவா அப்படின்னு தான் சரி வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன்.
இல்ல, நம்ம ஃப்ரெண்டுக்காக தான் போட்டோம். ஆனா அவங்க வந்து பேச முடியல.
ஓ ஓ அப்படியா, சரி சரி, வரோம் வரோம். சரிக்கா, அதுக்காக தான் சொல்ல வந்தேன். பாருங்க, எனக்கு தெரியல நீங்கள் டுகெதர் லைவ் போட்டிருக்கீங்க. சரி சரி, மெசேஜை பாருங்கள். மக்கள் வேறு வருத்தப்படுவாங்க, நீங்கள் மெசேஜே படிக்கிறது இல்லை அப்படின்னு வருத்தப்படுறாங்களா?
எதுக்கு?
இல்லை, நீங்கள் மெசேஜ் படிக்கிறதுல வருத்தப்படுவாங்க போல தெரியுது. நீங்கள்
உங்க வாய்ஸ் கேட்கவே இல்லை. அதனால அந்த வாய்ஸ் மட்டும் தான் கேட்டுச்சு அக்கா. அப்புறம் அவங்க எல்லாருமே குரூப்பா சேர்ந்தவங்க அப்படின்ட்டு. அப்படிங்களா? அதுக்கப்புறம் தான் நான் கேட்டேன். யார் இருக்காங்க பாருங்க அப்படின்னதுக்கப்புறம் நம்ம கோகிலா சிஸ்டர் இருக்கதா சொன்னாங்க. கண்ணன் வாங்க, வணக்கம் கண்ணண்ணா, எப்படி இருக்கீங்க? கை வலியெல்லாம் பரவாயில்லைங்களா கண்ணண்ணா? நாங்க நல்லா இருக்கோம். சாப்பிட்டாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டோம். தோசை சாப்பிட்டோம் கண்ணண்ணா. அங்க என்ன ஸ்பெஷல்? யாருக்கா பக்கத்துல அப்படின்ட்டு. பழனி தம்பி அவங்க வந்து வீட்டுல வருவாங்க தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? அந்த தம்பி அவங்க.
இருப்பார் தெரியல.
பழனி தம்பிக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். கமெண்ட் பண்ண
சொல்லுங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கா?
சாப்பிட்டாச்சு, தோசை சாப்பிட்டோம் தம்பி.
நானும் தோசை தான், தோசை தான். சரி, அதுக்காக அக்கா இன்ஃபார்ம் பண்ணிட்டு நானும் போய் கடையை திறந்து
இப்ப அடுத்து உங்க
நீங்கள் தவறா நினைச்சுக்காதீங்க. சொல்லாம மேலே வந்துட்டோமே தவறா நினைச்சுக்காதீங்க.
புரியல.
கமெண்ட் பண்ணாமே மேலே வந்துட்டோமே தவறா நினைக்கிறாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதுல என்ன இருக்கு?
நீங்கள் தான் எனக்கு வரல எங்கள் கடைக்கு. சரி, நாங்களும் உங்கள் கடைக்கு வந்துட்டு போமே.
ஆமாங்க தம்பி, நம்ம லைஃப்ல நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியல. நாங்க வந்து நான் என்ன பேசணும் அப்படின்னு யோசிப்பேன். அதனாலதான் வரல அப்படின்னு.
அவங்களாம் நல்லா தான் பேசுவாங்க. அக்கா எல்லாரும் உங்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க.
எல்லாரும் நல்லா பேசுவாங்க. அந்த அளவுக்கு உங்க அளவுக்கு எனக்கு பேச தெரியாது இல்லையா? நீங்க
தெரியாது. வாய்ஸ் தெரியலன்றாங்க.
நீங்க எப்படி பேசுறது நான் உங்ககிட்ட சொல்லுங்க.
சரி சரி, பாருங்க. சரி, மக்கள் கோவப்படுறாங்க. சத்தம் விட்டு விட்டு.
சத்தம் விட்டு விட்டு கேக்குதுங்களா? சரி சரி. ட்ரிபிள் ஆர் பிரதர் வாங்க, வணக்கம். தம்பி வீர் தம்பி, மகிழ்ச்சி வீர் தம்பி, என்னோட நேரலைக்கு வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்ததுல கண்டிப்பா வரேன், நானும் பேசுறேன். நானும் உங்களுக்கு பேச முடியாது இருந்தாலும் பேசுவேன்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஒரு மாசம் தான் இடையில இருக்கு. Chicken gravy. அப்படிங்களா? Super super. Voice கிளியரா இல்ல. என்ன ஆச்சு? இப்ப கேக்குதுங்களா? நல்லா கேக்குதுங்களா? பிரதர் சத்தம் விட்டு வருதாக்கா? என்ன இருக்கும் இது? என்ன வந்துச்சு? நிறைய நிறைய போச்சு. அப்புறம் லைவ் கட் பண்ணிடுவோம். பழனி தம்பி, தம்பி, நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கலாம். அதுதான் சுத்தி நல்லா இருக்கிற மாதிரி. யாதவ் அந்த தம்பி தான் எல்லாத்துக்குமே மேல வந்தாங்க. பழனி தம்பி ஞாபகம் இருக்குங்களா? ஆமா, இன்னுமா சரியா வரல? லைவ் கட் பண்ணி போடுங்க. தம்பி ஓகே தம்பி, கண்டிப்பா கட் பண்ணி போடுறேன். பழனி தம்பி, லைவ் முடிச்சுட்டு ஒரு லைவ் கட் பண்ணிட்டு ஒரு லைவ் போடுறேன் நான். அது டுகெதர் லைவ் கிடையாது. சரிங்களா? லைவ் கட் பண்ணுறேன். தம்பி மகிழ்ச்சி. பழனி தம்பி சொன்னதுக்கு மகிழ்ச்சி. சொன்னதுக்கு மகிழ்ச்சி. லைவ் கட் பண்ணுறேன். கமெண்ட் வேண்டாம்.